சென்னை சாந்தோமில் உள்ள புனித தோமையார் தேசிய திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழாவில் கடந்த புதன்கிழமை பேராலய அதிபர் வின்சென்ட் சின்னத்துரை கொடியேற்றினார். அருள் தந்தையர், அருள் சகோதரிகள், துறவரத்தார், பங்கு பேரவையினர் மற்றும் இறை மக்கள் என திரளானோர் கொடியேற்ற நிகழ்வில் பங்கு பெற்றனர். அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி இன்று நடைபெற்றது. சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள தூய நற்றுணை அன்னை ஆலயத்திலிருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக புனித தோமையார் தேசிய திருத்தலத்திற்கு தேர்பவனி வந்தடைந்தது. ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி மற்றும் கொடியிறக்க நிகழ்வுகள் நடைபெற்றது.
இயேசு கிறிஸ்துவினுடைய 12 சீடர்களில் ஒருவர் புனித தாமஸ் என்று அறியப்படுகிற புனித தோமையார்.
நாங்கள் இறைவனுக்கு இறைமக்களுக்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
அவருடைய திருவுடல், இறந்த திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்திற்கு மேலே அமைந்திருப்பது சாந்தோம் பேராலயம், புனித தோமையார் பேராலயம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் சொன்னீர்கள், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உம் திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உம் திருத்தந்தை பெயர்கள் அதன் அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக.
உலகத்திலேயே இது போன்று மூன்றே மூன்று ஆலயங்கள் தான் இருக்கின்றன. ரோமையிலே இருக்கிற பேதுரு ஆலயம், ஸ்பெயினிலே இருக்கிற யாகப்பர் ஆலயம், இந்தியாவிலே சென்னையிலே இருக்கிற புனித தோமையார் பேராலயம்.
என்றென்றும் வாழ்ந்து ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக.
இந்த மூன்று பேரும் இயேசுவினுடைய 12 சீடர்களில் இவர்கள் மூன்று பேரும் இருந்தார்கள்.
உங்கள் உள்ளங்களை
எனவே உலகத்திலே இந்த சீடர்களுடைய கல்லறை மீது அமைந்திருக்கிற பேராலயம் நம்முடைய மூன்று பேராலயங்களில் ஒன்று, அத்தனை சிறப்புக்குரியது புனித தோமையார் பேராலயம். இயேசுவோடு வாழ்ந்து இயேசுவின் இறப்புக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்து இந்தியாவினுடைய கடலோர பகுதிகளிலே இயேசுவை, நற்செய்தியை அறிவித்து பிறகு அவருடைய கொள்கைகளை, போதனைகளை ஏற்காதவர்களால் கொல்லப்பட்டு புனித தோமையார் மலை என்று அழைக்கப்படுகிற தாமஸ் மலையிலே, சென்ட் தாமஸ் மவுண்டிலே கொல்லப்பட்டு இங்கே புனித தோமையார் பேராலயத்தில் மயிலாப்பூரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே நமது பாவங்களை போக்குகின்றவர். இவர் நமது விருந்துக்கு அழைத்து பெற்ற நாம் அனைவரும் அமைதி பெற்றவர்கள்.
அதனுடைய ஆண்டு பெருவிழாவை அதனுடைய நிறைவாக இன்று ஆடம்பர தேர்பவனியோடு நாங்கள் கொண்டாடுகிறோம். சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி ஆண்டகை அவர்களுடைய தலைமையிலே இன்றைய வழிபாடு நடைபெறுகிறது. இன்னும் சிறிது நேரத்திலே இங்கிருந்து இந்த ஆடம்பர தேர் பவனியானது சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக தோமையார் பேராலயத்தை அடைந்து அங்கே பிரார்த்தனை நடைபெறும். இந்த பிரார்த்தனையிலே நம்முடைய இந்திய நாட்டிற்காக, தமிழகத்திற்காக, இங்கே மத நல்லிணக்கம், சமய ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம் இவையெல்லாம் சிறந்து சகோதர சகோதரிகளாக மனிதத்தை போற்றுகிறவர்களாக ஒரே இறைவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த நிலையிலே மக்கள் வாழ வேண்டும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் இன்று சிறப்பாக பிரார்த்திக்க இருக்கிறோம். குறிப்பாக சென்னை நகர மக்களுக்காகவும் சிறப்பாக இன்று பிரார்த்தனை செய்கிறோம். செல்லுகிற தேர் செல்லுகிற வழியிலே வருகிற அனைவரையும் புனித தோமையாருடைய பரிந்துரையால் கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் நாங்கள் சிறப்பாக பிரார்த்தனை செய்கிறோம்.
நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் இயங்குவதும் உம்மாலே என்பதற்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதை இந்த நாளிலே எங்களுடைய இந்திய திருநாட்டினுடைய பாதுகாவலரும் எங்களுடைய உயர் மறை மாவட்டத்தினுடைய பாதுகாவலரும் மிக குறிப்பாக நாங்கள் வாழுகின்ற இந்த சாந்தோம் தேவாலயத்தின் பாதுகாவலருமாக இருக்கின்ற புனித தோமாவினுடைய விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த தேர்களையும் தேர் தாங்கிய சுரூபங்களையும் நீர் ஆசீர்வதித்தருளும். புனித தோமாவினுடைய விசுவாசத்திலே வளர்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் இந்த தேர்பவனியின் மூலமாக இன்னும் எங்களுடைய விசுவாசத்திலே உறுதியடைந்து உமக்கேற்ற சாட்சிகளாக வாழ இந்த தேர்பவனி எங்களுக்கு பயனுள்ளதாக அமைவதாக. இந்த தேர்பவனியில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் விரும்பி கேட்கின்ற எல்லா விண்ணப்பங்களையும் வல்லமையுள்ள புனித தோமையாருடைய பரிந்துரையால் எங்களுக்கு தந்து நாங்கள் என்று மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் அனைத்திற்கும் மேலாக உம்முடைய விசுவாச சாட்சிகளாக வாழ கிருபை செய்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் தேர்களையும் தேர்தாங்கிய சுரூபத்தையும் இந்த பவனியில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து தொடர்ந்து பாதுகாத்து வழிநடத்துவாராக.
ஆமென்.
அன்பு சகோதர சகோதரிகளை, மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், இது ஒரு சாட்சிய பவனி, வேடிக்கை வினோதம் அல்ல. எனவே எல்லோரும் பக்தியோடு தன்னார்வ தொண்டர்கள் தருகிற அறிவுரையின்படி நீங்கள் இந்த பவனியிலே பக்தியோடு கலந்து கொள்ள வேண்டும். இறுதி வரை அந்த ஒழுங்குமுறையை கடைபிடிக்க வேண்டும். நாம் கட்டுப்பாடோடு போக்குவரத்துக்கு அதிக இடையூறு இல்லாமல் காவல்துறையினரும் தன்னார்வ தொண்டர்களும் காட்டுகிற வழியிலே இணைந்து ஜெபித்து பக்தி.
அளவுக்கு மெய்க்காவலரான நம் தோமா நம் மயிலை மண்ணுக்கு நம் பங்கிற்கு பாதுகாவலர். உணவும் உடலும் கூடி வைத்து வலிமையில்லா பச்சையின் பறைசாட்சியர் என்று இயேசுவின் அன்பு திருத்தலத்தில் இருந்து இன்றளவும் வந்தவர். குறிப்பாக தென் தமிழகத்தில் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு மிக உயர்ந்த சான்று. இவர் கொடுத்த வினா என்பதை விளக்கிடுவோம். கேரளா வழியாக சோதனைகளை எடுத்துரைத்து சென்னை சாந்தோம், அதாவது நமது ஊர் சின்னமலை பரங்கிமலையை பறந்து உழைத்து கிறிஸ்துவின் மதிப்பீடுகளை தமிழகம் கண்டு வரச் செய்தவரே நம் திருநாட்டின் நம் பங்கின் பாதுகாவலர். கிறிஸ்துவத்தை போதிக்கையில் மகாதேவன் என்பவரால் கொல்லப்பட்டு மறை சாட்சியராக இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பவர். இந்த மாபெரும் புனிதரை யாம் பெற்றது யாம் செய்த பெரும் பாக்கியம் என்று ஒவ்வொருவரும் உவகையோடு வலம் வருவோம். புனித தோமாவின் குருதி தங்கிய மண்ணில் வாழும் நாம் மண்ணின் புனிதத்தை உணர்ந்து அவர் வாழ்ந்து திரிந்து சுவாசித்த தென்றலை நாமும் சுவாசிக்கும் வரம் வேண்டி மன்றாடுவோம். நாளும் தோமாவின் பரிந்துரையை வேண்டுவோம். அவரிடம் தஞ்சமடைவோம். நமது தேவைகளுக்காக வரம் வேண்டி உலா வருவோம். பவனியிலே சரணடைவோம் அவரின் பாதத்திலே. தோமை புனிதரின் தூய நெறிதனில் பங்கேற்று வாழ்வோமே நாம். தோமை புனிதரின் தூய நெறிதனில் பங்கேற்று வாழ்வோமே நாம். ஆண்டவர் என உரைத்தார்.
இறைப்பதம் நாட நம்மை அழைத்தார். தேவா ஆண்டவா என உரைத்தார். இறைப்பதம் நாட நம்மை அழைத்தார்.
வந்து வருகின்ற வேளை நாம் அனைவரும் கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவரும் இணைந்து ஜெபிப்போம். புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கரங்களை உயர்த்தி நம்முடைய திருத்தூதரின் தேரானது நம்முடைய பேராலயத்திற்கு வருகின்ற இந்த வேளையில் நம்முடைய ஜெபங்கள் அனைத்தையும் நம்முடைய திருத்தூதர் நமக்காக பரிந்து பேசி பெற்று தருவார் என்ற நம்பிக்கையோடு அனைவரும் கரங்களை உயர்த்தி ஜெபிப்போம். புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித தோமையாரே எங்களுக்காக, இந்தியாவின் திருத்தூதரான புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவர் இயேசுவின் சீடர்களுள் ஒருவரான புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். என் ஆண்டவரே தேவனே என்று பறைசாற்றிய தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த மண்ணில் நற்செய்தியை போதித்த தோமையாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவ அன்னையின் மீது அதிக அன்பு கொண்ட தோமையாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுடைய மண்ணில் நற்செய்தியை போதித்த தோமையாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசுகின்ற தோமையாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவரும் கரங்களை உயர்த்தி மீண்டுமாக சொல்லும், புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித தோமையாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழிவழி சிறுவர்கள், வழிவழி சிறுவர்கள்,
விடுதலை ராகங்கள் விடியலின் கீதங்கள் முழங்கிட வாருங்களே. புது உலகமைத்திட புது வழி படைத்திட அன்புடன் வாருங்களே. விடுதலை ராகங்கள் விடியலின் கீதங்கள் முழங்கிட வாருங்களே. புது உலகமைத்திட வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே.
அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார்.
அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார்.
ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம். ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம்.
சுயநலம் நீக்கி பிறர் நலம் காத்து அன்பினில் நாம் இணைவோம். வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே.